நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த 4 மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் 19ஆம் தேதி, 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா 4/11/2024, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. 19/6/2024 முதல் 4/11/2024 வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா?
தன் வேலை உண்டு, தன் வேலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு அப்படின்னு தனித்துவமா வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசிக்கு ஆல்வேஸ் வந்து 10ஆம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கார். அந்த 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறக்கூடிய இந்த சனி பகவான் இப்ப வக்கரகதியை அடைகிறார். இந்த வக்கரகதி அடையும் போது நம்ம 2-3 விஷயத்துல கவனமா இருக்கணும். முதல்ல சகோதர உறவுகள்கிட்ட கவனமா இருக்கணும். இந்த கவனத்தை சொல்லிடுறேன், அப்புறமா லாபத்துக்கு வருவோம். சகோதர உறவுகள்கிட்ட எதுவும் இந்த 4 மாத காலங்கள் வீண் பேச்சு தேவையில்லை. ஏதாவது கையொப்பங்கள் இட வேண்டியதாக இருக்காட்டா அது மாதிரி இருந்ததுன்னா அப்புறமா பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு தெளிவா சொல்லுங்க. அதுவும் முக்கியமா அசட், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அது மாதிரி நம்ம கௌரவங்கிற பேர்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவன் வீட்டுக்கே வரக்கூடாது, நானே இப்போ அந்த வேலையை சீக்கிரம் முடிச்சு விட்டான், அவன் முகத்துல முடிக்கக்கூடாது அப்படின்னு இப்போ இந்த அவசரப்படுறது, படபடப்பு படுறது இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா இந்த நேரம் வந்து எதிராளிகளுக்கு ரொம்ப தெளிவான பிளான் போடுற இடமா இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இந்த 4 மாசத்துல நம்மளுடைய கனவு கோட்டையை தகர்க்கிறதுக்கு நாமளே ஒரு வாய்ப்பா இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம சகோதர சகோதரிகள் இல்லை யாராவது உறவுகள் நண்பர்கள் இப்போ நம்மளை ட்விஸ்டிங் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஆகட்டும் பார்க்கலாம், அப்புறமா பார்ப்போம், நான் ஒரு வெளியில போறேன் வந்து சொல்றேன், இப்படி ஒரு சில பதில்களை சொல்லணுமே தவிர அவன் கேட்டானுங்கிறதுக்காகவோ அவன் சொல்லிட்டான் நான் இந்த நிமிஷமே செஞ்சாகணும் அப்படின்லாம் நம்ம இப்ப இறங்க வேணாம். சும்மா இருக்கிறவங்கள சொரிஞ்சு விடுற கதை இது. நம்மளை வந்து மற்றவங்கெல்லாம் உசுப்பி விடுறான், அதில் நம்ம இப்போ இறங்கவே கூடாது. சனி வக்கரகதி ஆகிறார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்றேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வாகனங்கள்ல செல்லும் போது ரொம்ப கவனம் வேணும். முக்கியமாக டூ வீலர் வந்து எடுக்கும்பொழுது அந்த என்ன சொல்லுவாங்க, சைடு ஸ்டாண்டு போடுற பழக்கம் இருந்ததுன்னா பார்த்து அதை எடுங்க. சின்னதாக ஒரு மைனராக இருக்கும், ஒரு மேஜர் கிடையாது. ஆனால் மைனர் நமக்கு பெரிய பிரச்சனை ஏற்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா சுகர் சம்பந்தப்பட்ட உடம்பு உள்ளவங்களுக்கு வேர்வை என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் அழுக்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சுகர் சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள், நான் பயமுறுத்தலை, இது நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக இந்த வக்கரகதி எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அழகா உங்க பக்கத்துல இருந்து சொல்லித்தரேன். இதை விட்டுட்டு நம்ம வந்து இது ஒண்ணு போதும், இதை வச்சிருந்தா 4 மாசம் சிறப்பாயிடலாம். அதனால நம்ம சுகர் இருக்கா, நம்ம வெயில்ல நான் போய் அப்படியே சொல்லுவாங்க சில பேர், இந்த நேரம் இந்த வேலையை நான் பார்த்தாகணும் அப்படின்னு. ஒன்றும் பண்ண போனான். நீங்க இந்த வேலையை பார்த்தா ஒன்றும் ராஜகிரீடம்லாம் கொடுக்க போறதில்லை, நீங்க பார்க்கறதுனாலும் ஒன்றும் பண்ண போறதில்லை. பொறுமை நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம், அவ்வளவுதான். இந்த ஒரு ஃபாலோவை ரிஷபராசி இப்ப மேற்கொள்ளணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமா சொல்றது, விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் நம்ம கவனமா கையாளணும். நம்ம வந்து ஒரு முக்கியமா ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதை கவனமா ஹேண்டில் பண்ணணும் ரிஷபராசிக்காரர்கள். பதவிகள் சம்பந்தமாகவும் பணி சம்பந்தமா, வேலை சம்பந்த நிமித்தமாக பணம் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனமாக இருக்க அவசியம். அது மாதிரி நாளைக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுப்போம், அப்புறமா ஒரு விஷயத்தை செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டாம், தவிர்க்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு நமக்கு என்ன சுறுசுறுப்பு, அது ஒண்ணு இருந்தா போதும், மற்ற எல்லாத்தையும் ப்ளஸ் ஆக்கும். சுறுசுறுப்பு, காலம் கடத்துவது அப்படிங்கிறது இந்த 4 மாசம் நமக்கு இருக்கவே கூடாது ரிஷபராசிக்காரர்களே. இதை ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா இந்த வக்கரகதி நமக்கு எதுவுமே கெடுதல் ஏற்படுத்தாது. அதை விட இன்னொன்னு சொல்றேன், ரொம்ப சிம்பிளா ரிஷபராசிக்காரர்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்டையும் சரி, அலுவலகங்கள்லையும் சரி, தொழில் முனைவோர்களாக இருந்து தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களும் சரி, அரசியல் இருக்கக்கூடியவர்களும் சரி, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களும் சரி, முக்கியமா மாணவர்கள், காவல்துறை, நீதித்துறை, எந்த துறையில் இருந்தாலும் சரி, அதாவது பேருந்து ஓட்டுநராக இருக்கட்டும், நடத்துனராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நமக்கு பேச்சை ரொம்ப லிமிட்டா வைங்க. அவன் இப்படி என்னை கேட்டுட்டான் சார், அதுக்காக நம்ம பதில் சொல்றேன் அப்படின்னு வேண்டாம். அவன் நம்மளை பேச வைக்கணும்னு ஆசைப்படுறான், இதுல மாட்ட வைக்கணும்னு ஆசைப்படுறான், அதுக்கு நம்ம இப்ப இடமே கொடுக்க கூடாது. நம்ம பேச்சை வச்சே நமக்கு என்ன பண்ணுவாங்க, ரீமார்க்கபிள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த வக்கரகதிக்கு அடைகிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு நாம இருக்க வேண்டும். சரிங்க, லாபம் என்னங்க அதை சொல்லுங்க. நீங்க நட்டமாவே சொல்றீங்க, நட்டம் இல்லை, எச்சரிக்கையா இருக்கிறதுக்கு ஐடியா கொடுத்துருக்கோம். ஏற்கனவே 10ஆம் இடத்திற்கு இந்த சனி பகவான் வராருன்னு சொன்னேன், நான் அதுக்கு இயல்புக்கு மாறி இருப்பாருன்னு கூட சொன்னேன் பார்த்தீங்களா. இதுல என்னன்னா இந்த லாபம் அப்படின்னு சொல்ற இடத்துல இந்த சனி உங்களுக்கு இது மாதிரி நான் முன்னாடி சொன்னதை நம்ம கவனமா ஹேண்டில் பண்ணா மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டு கிடைக்கும். இந்த ஆள் வந்து ஒரு படத்துல பாத்தீங்கன்னா நாட்டாமன்னு ஒரு பழைய படம் ஒன்று இருக்கும். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி சீன் வரும், கவுண்டமணி செந்தில் அந்த காமெடி சீன் வரும். அவர் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்குற படம் நடக்கும். அதுல ஒரு பொண்ணை பெற்ற அப்பா வந்து மிச்சர் தின்னுக்கிட்டே இருப்பார். இப்ப அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இந்த மிக்சரை தின்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தோம்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ரொம்ப யாரு பேச்சுக்கும் வம்புக்கும் தும்புக்கும் போக வேண்டாம். இதுல லாபம் அது மாதிரி இருக்கும்போது மேலதிகாரிகள் பாராட்டு, உயர் அதிகாரிகள் பாராட்டு, அது மட்டும் இல்லாம நமக்கு லகுவா ஒரு இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரீயா சில பேர் நம்மளை வாங்க ஃப்ரெண்டு, நீங்க ஒரு ரிஷபராசியா இருக்கீங்களா, வாங்க ஃப்ரெண்டு திருப்பதி போயிட்டு போகணும் அழைச்சிட்டு போவாங்க. சில பேர் வாங்க ஒரு டூர் போகணும் அழைச்சிட்டு போவாங்க. எல்லாம் நமக்கு கிடைக்கும், சகாயமா கிடைக்கும். பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போறவங்க கூட நம்மளை அழைச்சிட்டு போவான். யாரோ ஒரு விருந்தாளி வருவான், அவனுக்கு நம்ம செய்யணும்னு ஆசைப்படுவோம், அவன் நம்மளை அழைச்சிட்டு போய் செய்வான். இதுதான் அமைதியா இருந்தோம்னா பல விஷயத்தை நம்ம வந்து கேதர் பண்ணி சக்சஸ் பண்ண முடியும். இது எல்லாம் கேதர் பண்றது எதுக்கு? நாளைக்கு நம்ம நன்மை கிடைப்பதற்காக. அப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு இன்னும் ரெண்டு இந்த வக்கரகதி அடைஞ்சதுக்கு பிறகு, முடிஞ்சதுக்கு பிறகு, நிவர்த்தி ஆன பிறகு, அதாவது ஏறத்தாழ வந்து ஐப்பசி மாசம் 18ஆம் தேதி 4/11 அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க சொல்லுவாங்க, நல்லா கவனிங்க, நீங்க அன்னைக்கு ரொம்ப பொறுமையா இருந்தீங்கல்ல, அதனால உங்களுக்கு இந்த பரிசு. சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே இந்த பொறுமை இருக்கணும். இருந்ததுன்னா ஒய்ஃபா இருந்தா என்ன பண்ணுவாங்க, நவம்பர் மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. ஹஸ்பண்டா இருந்தா என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு மிகப்பெரிய நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்துல வாங்கி கொடுப்பாரு. அப்ப இதுதான் இந்த 4 மாசத்துல காக்கக்கூடிய பொறுமைக்கு பிறகு நமக்கு கிஃப்ட் கிடைக்க போகுது. நவம்பர் மாசத்துல இருந்து பாருங்க, ரொம்ப ரிலாக்ஸா என்ஜாய். ஆஹா, என்னுடைய பொறுமைக்கு கிடைச்சிருச்சு, இனிமேல் நான் இப்படியே இருக்க போறேன் அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பா ஹனுமான் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமா ரிஷபராசிக்காரர்கள் மேன்மை அடைவீர்கள். வக்கர பெயர்ச்சி நற்பலன்களை கொடுக்கும், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.